நம்ம DRDO ஒரு பிரளயத்தையே கிளப்பிருச்சு. சுமார் 5000 கிலோ எடை கொண்ட பிரளயா ஏவுகணை சோதனை வெற்றி. மாஸ். என்னடா சொல்றேன்னு பாக்குறீங்களா? இந்தியாவின் பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம் DRDO சொந்தமா கண்டுபிடிச்ச பிரளயா ஏவுகணையை ஒடிசாவில் இருக்கிற அப்துல் கலாம் தீவுல ஜூலை 28, 29 ஆகிய தேதிகள்ல சூப்பரா சோதனை செஞ்சிருக்காங்க. இது சும்மா சாதாரண ஏவுகணை இல்லப்பா. எதிரிகளால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு குறுக்கு பாதையில போய் குறிப்பிட்ட இலக்கை துல்லியமா தாக்கி அழிக்குமாம். நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கு இது ஒரு பெரிய பூஸ்ட். இந்த பிரளயா தரைக்கு தரை பாயும் குறுகிய தூர ஏவுகணை. 150 கிலோமீட்டர்ல இருந்து 500 கிலோமீட்டர் வரைக்கும் போகும். மணிக்கு 1.6 மேட்ச் வேகத்துல பறக்கும். அதுவும் இல்லாம இது பறக்கும்போதே தன்னோட பாதையை மாத்திக்கிட்டு எதிரியோட தடுப்பு அமைப்புகளை எல்லாம் ஏமாத்திடுமாம். நம்ம BML Tatra வாகனத்திலிருந்து ஈஸியா ஏவலாம். உண்மையிலேயே நம்ம ராணுவத்துக்கு இது ஒரு பெரிய பலம். இந்த பிரளயா ஏவுகணை சோதனை வெற்றி இந்தியாவோட தற்காப்பு திறனை ரொம்பவே மேம்படுத்தும். எந்த ஒரு ஆபத்தையும் எதிர்கொள்ள நாம தயார்னு உலகத்துக்கு காட்டுது. நம்ம விஞ்ஞானிகளுக்கு ஒரு பெரிய சல்யூட். இந்த பிரளயா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.